சமுதாய மக்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விஸ்வகர்மா என்று சொல்லடா, இந்த உலகை வெல்லடா. விஸ்வகர்மா இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. ஏன்னா விஸ்வகர்மா சமுதாயத்தை, ஒரு பாரம்பரியமான சமுதாயத்தை இன்னைக்கு இந்த நிலக்கோட்டை வீதியில் வந்து ஆர்ப்பாட்டம் செய்த வைத்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா எங்களுடைய சமுதாய பாரம்பரியம் பலராலும் வர்ணிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சமுதாயம் அடக்குமுறையால் நாங்கள் அடங்கி ஒரு தாழ்வான இடத்தை நோக்கி இருந்தோம். ஆனால் இன்று இந்த விஸ்வகர்மா யோசனா திட்டம் எனும் திட்டத்தினால் நாங்கள் எழுச்சியுடன் இந்த தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். விஸ்வகர்மா யோசனா திட்டம் என்றால் பலருக்கு தெரியவில்லை. ஏன்னா அந்த திட்டம் வந்து 2023 செப்டம்பர் 15இல் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விஸ்வகர்மா யோசனா திட்டம் என ஒரு திட்டத்தை அமல்படுத்தினார். அந்த திட்டம் இந்தியா முழுவதும் அமல்படுத்தும் போது தமிழகத்தில் பல தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. எதற்கு எதிர்ப்பு என்றால், குலத்தொழிலை முதன்மைப்படுத்துவதற்காக அந்த திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு என்று பல அரசியல் அமைப்புகள் போராட்டம் செய்தார்கள். அதில் நம் விஸ்வகர்மா சமுதாயமும் ஒரு சிலர் போராடவே விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம். இந்த திட்டத்தில் பயணிக்கும் 14 வேற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இதில் இருந்து நீக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த திட்டத்திற்கு பெயரை மாற்றி வைக்க வேண்டும். இப்ப அதாவது செப்டம்பர் 12, 2024 அன்று கோயம்புத்தூரில் நடைபெற்ற ஒரு ஆலோசனை கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அதுல வந்து பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சுத்தியல், ஒரு உளி, ஒரு வெப்பன்ஸ் யாரு வச்சிருந்தாலும் அவங்க விஸ்வகர்மாவாம்.
அப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு எல்லார் கையிலும் சுத்தியல் இருக்கு. எல்லாரும் விஸ்வகர்மா ஆக்கிடலாமா? அதைத்தான் நான் கேட்கிறோம். அது மாத்திரம் இல்ல, விஸ்வகர்மா என்பது குலத்தொழில் அல்லங்கிறாங்க. ஏங்க, என்ன எப்படி சொல்றீங்க? எங்க அப்பா பார்த்த வேலையை தாங்க நான் பாக்குறேன். எல்லாருமே அதான் பாக்குறோம். பாரம்பரியமே எங்களுக்கு குலத்தொழில் இருக்கு, அதை ஏன் வந்து குலத்தொழில் இல்லைன்னு சொல்றீங்க? அது மட்டுமல்ல, இந்த விஸ்வகர்மா 18 தொழில் செய்பவர்களை அனைவரையும் விஸ்வகர்மான்னு சொல்றாங்க. இது வந்து வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். வரும் காலங்களில் இந்த திட்டத்தின் பெயரை மாற்றவில்லை என்றால் வருகின்ற 26ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா எனும் கட்சி தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் 10% வாக்குத்தான் ஒரு அரசியல் அமைப்பை நிர்ணயிக்குது. இன்னைக்கு ஆளக்கூடிய எந்த கட்சியா இருந்தாலும் விஸ்வகர்மாவின் வாக்கு இல்லாம ஆள முடியாது. அதுபோல வரக்கூடிய காலங்கள்ல வந்து விஸ்வகர்மா சமுதாயத்தை கையில பிடிக்காத எந்த அரசியல் அமைப்பும் தோத்து போகுங்க. அதான் உண்மை. இனிமே எங்களை கையில பிடிக்கிறவங்களுக்கும் எங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுக்கிறவங்களுக்கு தாங்க நாங்க வாக்களிப்போம். இது எல்லாமே உண்மைங்க. இனிமே வந்து யாருக்கும் ஆதரவு இல்லை. இனி வருங்காலங்களில் எங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு யார் அரசியலில் அங்க வைக்க அங்கீகாரம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு தாங்க எங்களுடைய வாக்கு. அதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க ஒரு ஆலோசனை கூட்டத்தில் அவங்களுடைய தகவலை சொல்லல நமக்கு அது தெளிவா புரிஞ்சிச்சு. எப்படின்னா, இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க நம் சமுதாயத்தின் பாரம்பரியத்தை அழிக்கக்கூடிய திட்டமாகத்தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் வந்து தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவில் எங்குமே இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வரல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த திட்டம் எல்லா இடத்திலும் நடைமுறை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் தான் ஆளக்கூடிய தமிழக அரசு தான் இதை கொண்டு வரல, அது இடையூறா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கோவை மாவட்டத்தில் உள்ள தெற்கு தொகுதியில் எம்எல்ஏ இருக்கும் வானதி சீனிவாசன் அவர்கள் கூட அப்படித்தான் கூறுறாங்க. இந்த திட்டத்தை வந்து நீங்க போய் மாநில அரசு கேளுங்க, ஏன் இதை வந்து நிறுத்தி வச்சிருக்கேன்னு சொல்லி அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க, இந்த திட்டமே வந்தா எங்க சமுதாயமே நலிஞ்சு போகுங்க. இந்த திட்டம் எங்களுக்கு தேவையில்லைங்க. இந்த திட்டம் வந்து விஸ்வகர்மா யோசனைங்கிற பேர்ல வந்துச்சுன்னா அது விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு மட்டும்தான் இருக்கணும். வேறு சமுதாயம் அதில் இணைச்சு கொண்டு வந்தீங்கன்னா அதோட திட்டத்தின் பேரை மாத்துங்க.
நிறைய பேர் இருக்கு, கைவினைஞர் இருக்கு. இல்லாட்டினா மோடி யோசனா திட்டம் கூட வைங்க, யாரும் கேட்க போறது இல்ல. ஆனா இந்த திட்டத்தின் பெயர் வந்து விஸ்வகர்மான்னு நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அதுல விஸ்வகர்மா சமுதாயம் மட்டும்தான் பயன்பெறணும். எங்க மக்களுடைய நம்பிக்கை வந்து இந்த விஸ்வகர்மா யோசனா திட்டத்துல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு முழுமையா அது அழிஞ்சு போச்சுங்க. இந்த திட்டத்தினால இன்னைக்கு நாங்க வீதியில இறங்கி போராட வந்துட்டோம். ஏன்னா எங்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகி போச்சுங்க. இன்னைக்கு இந்த திட்டத்தை வந்து முடக்கணும், அப்படி இல்ல பேரை மாத்தணும். அப்படி மத்திய அரசு வந்து ஒரு நிலையான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றலைன்னா வரும் காலங்கள்ல வந்து அவங்க வந்து பெரிய இழப்பை சந்திப்பாங்க. அவங்களோட இழப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். 2021 நடந்த தேர்தலில் வந்து அவங்க நோட்டாக்கு கீழே தாங்க இருந்தாங்க. அதே பாரதிய ஜனதா நோட்டாக்கு கீழே இருந்த பாரதிய ஜனதாவை 2023 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க கிட்டத்தட்ட 11 விழுக்காடு சொல்றாங்க. அந்த விழுக்காடு ஓட்டு வாங்குறது யாருங்க அவங்க? அது விஸ்வகர்மா சமுதாய மக்களோட ஓட்டுங்க. விஸ்வகர்மா சமுதாய மக்கள் ஓட்டு யாருக்கு விழுகுதோ அவங்க தாங்க மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஆட்சி அமைக்க முடியும். அதை வந்து இந்த மாநில அரசும் மத்திய அரசும் புரிஞ்சுக்கணுங்க. விஸ்வகர்மா இல்லாமல் தமிழகத்தையோ இந்தியாவில யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கங்க. வரும் காலங்கள்ல எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த திட்டத்தை முடக்கணும் அல்லது பெயரை மாற்றணும். அப்படி இல்லைன்னா எங்களுடைய பின்புலம் உங்களுக்கு தெரியாது. நாங்க வந்து சும்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், வீட்டுல இருக்கோம், எந்த இதுக்கும் போகல, ஆர்ப்பாட்டம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்க நினைச்சால் தமிழகமா இருந்தாலும் இந்திய பாராளுமன்றம் இருந்தாலும் ஆட்சியை மாற்ற எங்களால் முடியும். அதை நீங்கள் மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இனி வரும் காலங்களில் இந்த விஸ்வகர்மா சும்மா இருக்க மாட்டாங்க. இனிமே வந்து எங்க சமுதாயத்துக்கு எந்த இடத்திலும் அநீதியோ இழப்போ ஏதாவது ஏற்பட்டால் அதற்கு நீங்கள் கண்டிப்பான முறையில் பதில் சொல்லி ஆகணுங்க. ஏன்னா நாங்க வந்து தொழிலு தொழிலு அப்படின்னு பிறருக்காரி வாழ்ந்துட்டோமுங்க. இவ்வளவு காலமா நீங்களா பாருங்க, விஸ்வகர்மாங்கிற ஒரு சமுதாயம் அனைத்து சமுதாயத்துக்குமே பொதுவான சமுதாயங்க. எல்லாருக்கையும் மாமே மச்சின அண்ணன் தம்பி அப்படியே பழகிட்டோமுங்க.
இன்னைக்கு எங்க யாரும் தள்ளி நிக்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் நாங்க தேவை. அதை புரிஞ்சுக்கங்க. விஸ்வகர்மாங்கிறவர் வந்து ஒரு சாதாரண ஒரு சமுதாயத்தை சார்ந்தவங்க ஒரு வீடு கட்டினாலோ ஒரு கோயில் கட்டினாலோ ஒரு குளத்தை கட்டினாலோ அதுக்கு இந்த விஸ்வகர்மா வேணுமுங்க. அதனால அவங்க விஸ்வகர்மா கையில பிடிப்பாங்க. அதெல்லாம் இந்த மத்திய அரசுக்கு தெரியாதா? இந்த மாநில அரசுக்கு தெரியாதா? ஒரு திட்டம் போட்டா அந்த திட்டத்தை வந்து இப்ப மத்திய மாநிலத்தில் உள்ள அரசு வந்து தேர்தல் அறிக்கையில வந்து ஒரு 4 அறிக்கை கொடுத்தாங்க. இந்த விஸ்வகர்மா சமுதாயத்துக்குன்னு ஒரு 4 அறிக்கை. அந்த அறிக்கையில வந்து அறங்காவலர் துறையில வந்து 5 பேர் ஒரு கோயிலுக்கு போடுவாங்க. அதுல வந்து ஒரு நபர் வந்து விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவர்னு சொல்றாங்க. அதுல அவங்களுடைய அறிக்கையில இருக்குங்க. ஆனா அதை சார்ந்த அந்த துறையோட அமைச்சரை போய் சேகர் பாபு அமைச்சர்கிட்ட போய் கேட்டா இந்த இந்த திட்ட இந்த அறிக்கையை எப்படி போட்டாங்கன்னு தெரியலங்கிறாருங்க. அவர் எப்படிங்க அந்த துறைக்கு அமைச்சரா வந்தாரு? ஏங்க, ஒரு துறையோட நிர்வாகமே தெரியாத ஒரு அமைச்சர் எப்படிங்க அறநிலையத்துறைக்கு அமைச்சர் ஆக முடியும்? இதெல்லாம் வந்துங்க காலத்தின் கேடுங்க, காலத்தின் கேடு. ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவரு அந்த துறையை சார்ந்தவராக தான் இருக்கணும். அப்படி எங்களுக்கு எனக்கு இந்த எப்படி சொல்றாருன்னா, நாங்க போய் கேட்கிறோம், ஏங்க அறநிலையத்துறையில வந்து 5 பேருக்கு ஒரு ஆளு வந்து விஸ்வகர்மா சமுதாயத்துல சார்ந்தவங்களை போடணும்னு சொன்னோமுங்க. நீங்க தானுங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்தீங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் வேட்டு சமுதாயத்தையே போடுறீங்க, உங்க கட்சிக்காரங்களா போடுறீங்களேங்க அப்படின்னு கேட்கிறவங்க அதுக்கு என்ன சொல்றாரு, இந்த அறிக்கையை எப்படி உருவாக்குனாங்களே தெரியலங்கிறாருங்க. இது அசிங்கம் இல்லையா? ஒரு ஆளுங்கட்சி தமிழகத்தில் ஆளக்கூடிய அரசு அசிங்கப்படணுங்க. அதை சொன்னதை நிறைவேற்றாதான் வருங்காலங்கள்ல அவரோட பலனை அவங்க எதிர்கொள்ளணும். இனிமே வந்து விஸ்வகர்மா சமுதாயம் எங்களுக்கு அரசியல்லையும் அங்கீகாரத்திலும் பங்கு கொடுக்கலைன்னா நாங்க ஓட்டே போட மாட்டோங்க. இனிமே வந்து விஸ்வகர்மா எந்த இடத்திலையும் ஜெயிக்குங்க, அதான உண்மை. இனிமே யாருக்கு பின்னாடி போக மாட்டோம். எங்களை நம்பி வந்தவங்களை நாங்க வந்து உயர வைப்போம். இதுதான் விஸ்வகர்மாவின் உண்மையானதுங்க. இதை புரிஞ்சுக்கங்க. வரும் காலங்கள்ல இதே மாதிரி மத்திய அரசு மாநில அரசு சொன்ன திட்டங்களை இந்த 26க்குள்ள நிறைவேற்றலைன்னா 26 நடக்கும் தேர்தலை வந்து மத்திய அரசா இருந்தாலும் சரி மாநில அரசா இருந்தாலும் சரி வெளியே போயிருங்க. நாங்க இல்லாம இந்த தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ பாராளுமன்ற யாரும் ஆட்சி அமைக்க முடியாதுங்க. இது உண்மை, முழுக்க முழுக்க உண்மை. ஏன்னா நாங்க வந்து இதுவரைக்கும் இந்த களத்துல நின்றதில்ல, இந்த ஆர்ப்பாட்டமா பண்ணதில்லைங்க. இப்ப நாங்க வந்துட்டாங்க களத்துல. இனிமே நாங்க வெற்றி தாங்க. இனிமே யாருக்கும் அஞ்ச மாட்டோம். இந்த விஸ்வகர்மா இனிமே ஜெயிச்சுக்கிட்டாங்க இருப்பேன். அதுதான் உண்மை.
வருங்காலங்கள்ல விஸ்வகர்மா இல்லாம தமிழகத்திலும் சரி பாராளுமன்றத்திலும் சரி யாரும் ஆட்சி அமைக்க முடியாதுங்க. இனிமே முற்றுப்புள்ளி வைக்க போறோம். இனி எந்த திட்டம் நீங்க அறிவிச்சீங்களோ அந்த திட்டத்தை நீங்க நிறைவேற்றணும். நிறைவேற்றல 2026ல உங்களுக்கு சவுக்கடிதாங்க. இனிமே இது விஸ்வகர்மாவின் வாக்கு நாங்கள், அதாவது எங்களை நம்பி வருபவர்களுக்கு மட்டும்தான் விஸ்வகர்மாவின் வாக்கு. அதை புரிஞ்சுக்கங்க. இத வந்து இங்க மாத்திரம் சொல்லல, தமிழகத்திலே அனைத்து இடங்களிலும் ஒலிக்கும். வரக்கூடிய தேர்தல் காலங்களில் உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கும் அனைத்து என் சொந்தங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.